வணக்கம் வியூவர்ஸ். அருள்மிகு மரகதாம்பிகை உடனுறை ஸ்ரீ இருதயாலீஸ்வரர் திருக்கோவில் திருநின்றவூர். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். ஸ்ரீ இருதயாலீஸ்வரர் திருக்கோவில் திருநின்றவூர். இருதய நோய் உள்ளவர்களுக்கு பரிகார தலமாக விளங்குகிறது இருதயாலீஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவில் சென்னை அடுத்த திருநின்றவூர் என்ற இடத்தில் காணப்படுகிறது. இங்கு லிங்க ரூபமாய் காட்சியளிக்கும் சிவபெருமான் அருள்பாலிப்பதாக கூறுகிறது ஸ்தல புராணம். இக்கோவிலின் மூலவர் இருதயாலீஸ்வரர், அம்பிகை மரகதாம்பிகை, தல விருட்சம் இலுப்பை மரம். இங்கு சிறப்பு திருவிழாக்கள் பஞ்சமூர்த்தி புறப்பாடு மற்றும் ஆருத்ரா. இத்திருத்தலம் பெரிய புராண பாடல் பெற்ற தலமாகும். மேலும் இக்கோவிலில் Poosalar nayanmar சன்னதியில் பிரதான தெய்வத்துடன் காட்சியளிப்பதால் இக்கோவில் தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். சிவன் இருதயாலீஸ்வரராக எழுந்தருளியிருக்கும் கருவறையின் மேற்கூரையில் நான்கு பிரிவுகளுடன் இதய வடிவம் செதுக்கப்பட்டுள்ளது. இதய நோயால் துன்புற்றிருப்பவர்கள் இவ்விறைவனை மனமுருக வேண்டி பிரார்த்தனை செலுத்தினால் அந்நோய்களிலிருந்து விடுபடுகிறார்கள் என்பது ஐதீகம். சிவன் இங்கு மட்டும் இருதயத்தை காப்பதாக கூறுவதற்கு ஒரு சுவையான புராண கதை உள்ளது.
சிவபக்தர் ஒருவர் உடல் முழுவதும் திருநீரை தொடர்ந்து பூசி வந்ததால் பூசலார் என்று அன்புடன் மக்கள் அழைத்து வந்தனர். சிவனுக்கு ஒரு கோவிலை திருநின்றவூரில் அமைக்க வேண்டும் என்ற ஆசையுடன் பூசலார் தினமும் இறைவனை வழிபட்டு வந்தார். எனவே அவரது சிந்தையில் உதித்த சிவனுக்கு கற்பனையிலேயே திருக்கோவிலை கட்டத் தொடங்கினார். பின்னர் தியானத்தில் அமர்ந்த அவர் ஆகம விதிகளின்படி ஆலயம் அமைய வேண்டும் என்பதால் பாவனையிலேயே கோவில் அமைக்கும் ஸ்தபதிகளை வரவழைத்து கலைநயமிக்க சிற்பங்களை உருவாக்கினார். பிரகாரங்களை எழுப்பினார். தச்சர்களை வரவழைத்து ஆலயத்தின் கதவுகளை கூட சிந்தனையிலேயே செதுக்கினார். இரவு பகல் பாராமல் இருதயத்திலேயே கோவில் எழுப்பும் இனிய பணியில் ஈடுபட்டார். இறுதியில் கும்பாபிஷேகத்துக்கான நாள் குறித்து கைலைநாதனை அங்கு குடியேறுமாறு மன உருக வேண்டினார். அதே காலகட்டத்தில் காஞ்சியில் சிவனுக்கு ஒரு கோவிலை சிறப்புற கட்டி முடித்திருந்தான் ராஜசிம்ம பல்லவன். மன்னன் கட்டிய கோவிலின் கும்பாபிஷேகத்திற்காக நகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. இந்த கும்பாபிஷேக நாளுக்கு முதல் நாள் இரவு மன்னனின் கனவில் தோன்றிய சிவபெருமான் தான் அதே தினத்தில் திருநின்றவூரில் பூசலார் என்ற பக்தர் எழுப்பியுள்ள ஆலயத்தில் எழுந்தருளப் போவதால் வேறொரு நாளில் மன்னன் கும்பாபிஷேகம் நடத்தி கொள்ளலாம் என கூறி மறைந்தார். கண் விழித்த பல்லவ மன்னன் பல ஆண்டுகள் இரவு பகல் பாராது தான் நிர்மாணித்த ஆலயத்தை விட திருநின்றவூர் ஆலயத்தின் சிறப்பை அறிய விரும்பினான். தான் நிர்மாணித்த ஆலய கும்பாபிஷேகத்தை நிறுத்திவிட்டு மந்திரி பிரதானிகளுடன் புடைசூழ திருநின்றவூரை அடைந்தான் பல்லவ மன்னன். அங்கு ஊரோ பரபரப்பு ஏதுமின்றி அமைதியாக இருந்தது. மன்னன் திடீரென்று வந்ததால் ஊர் மக்கள் கூடினர். அவர்களிடம் பூசலார் குறித்தும் அவர் நிர்மாணித்த திருக்கோவில் குறித்தும் விசாரித்தான் மன்னன். அதை கேட்டதும் மக்கள், பூசலாரா, அவர் சிவனே என்று மரத்தடியில் உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாரே தவிர கோவில் ஏதும் கட்டின மாதிரி தெரியவில்லையே என்று பதில் கூறினர். பூசலார் இருந்த மரத்தடி அடைந்த மன்னனும் மற்றவரும் அங்கு ஒரு அதிசய காட்சியை கண்டனர். கண்மூடி அமர்ந்திருந்த பூசலாரின் இதய பகுதியில் தெய்வீக ஒளி வீசியது. அங்கே மானசீகமாக நிர்மாணிக்கப்பட்டிருந்த ஆலயத்தில் வேள்வியும் மற்ற மங்கள சடங்குகளும் மனதளவில் நடந்தேறுவதை அனைவராலும் காண முடிந்தது. நல்ல நேரத்தில் தனக்கான சன்னதியில் சிவன் அனைவரும் பார்க்க குடியேறினார். கைலாசநாதனை கண்குளிர தரிசிக்கும் பாக்கியத்தினை மன்னனும் ஊர் மக்களும் கண்டனர். பல்லவ மன்னனோ அவர் இதயத்தில் எழுப்பிய அதே கோவிலை நிஜத்தில் நிர்மாணிக்க அனுமதி கோரினான். பூசலார் சம்மதித்ததால் இத்திருக்கோவிலை மன்னன் நிர்மாணித்தான்.
திருநின்றவூர் சென்னையிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. பூசலாரின் இதயத்தில் எழுந்தருளிய காரணத்தால் சிவனுக்கு இருதயாலீஸ்வரர் என்று பெயர். அம்பாள் திருநாமம் மரகதாம்பிகை. இக்கோவிலில் மரகதாம்பிகை அம்மனுக்கு தனி சன்னதி உள்ளது. விநாயகர், சுப்பிரமணியர், நடராஜர், சண்டிகேஸ்வரர் மற்றும் நந்திதேவன் ஆகியோருக்கு உப சன்னதிகள் உள்ளன. மகா சிவராத்திரி, வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம் மற்றும் மகர சங்கராந்தி ஆகிய நாட்களில் தொலைதூர பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்கு கோவிலுக்கு வந்து செல்கின்றனர். பூசலாரின் பக்தியை மெச்சிய சிவபெருமான் அவரை அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக நிலைநிறுத்தினார். இன்றும் இக்கோவிலுக்கு இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து வழிபாடு செய்து தங்கள் பிரார்த்தனைகளை செலுத்துவதை கண்கூடாக காண முடிகிறது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவில் ஏதாவது தகவல்கள் விடுபட்டிருந்தால் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.